நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம வெண்பொங்கலும் முருங்கைக்காய் சாம்பாரும் செய்ய போகிறோம். இப்போ வெண்பொங்கல் சாம்பாருக்கு தேவையான பொருளை உங்களுக்கு காட்டுறேன் நான். துவரம்பருப்பு ஒரு ஆளாக்கில் முக்கால் உலக்கு இருக்குது. இது வந்து அரை ஆளாக்கில் பாதி இருக்குது. இதை ரெண்டையும் கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் போட்டுட்டு இதுக்கு ரெண்டு தக்காளி, இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கு. இதையும் போட்டு ரெண்டு கப்பு தண்ணி, இதில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுடலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இது வந்து ஆறு வரமிளகா, மூ நாலு டேபிள் ஸ்பூன் வர மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு வச்சுருக்கு. இதை வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி இதை ஒரு பேஸ்ட்டு மாதிரி செஞ்சுட்டு இது பண்ணணும். ஒரு டீஸ்பூன் வந்து பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்குது தாளிக்கிறதுக்கு. தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சது போட்டாச்சு. இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சதை போட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு இந்த ஒரு ஆளாக்கு இது இதில் ரெண்டு ஆளாக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சு அரை மணி நேரம் பருப்பை கழுவி ஊற வச்சு இதெல்லாம் போட்டு ரெண்டு விசில் விட்டு இறக்கணும். இப்போ வறுத்துக்கலாம். ஆறு வரமிளகா, இப்போ ஆறு வரமிளகா, நாலு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு வறுத்துக்கலாம். மல்லி போடும்போது ஒரு துணியில் நல்லா தொடச்சிட்டு மல்லியை போடுங்க. தூசி இதாக இருக்கும்ல.
மல்லி வறுபட்டுருச்சு. இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏழு பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இடித்து தாளிக்கிறப்ப போட்டுக்கிறணும். வத்தல் மல்லி, மிளகா வத்தல், மல்லி, மிளகு, வெந்தயம் வறுத்து அதை அரைச்சிருக்கு. இதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக அரைக்கணும். இந்த அளவு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து, இது பழைய புளி, அது வேஸ்ட் பண்ண வேணாம். இல்லைன்னா கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு தேவை டேஸ்ட்டு. இது போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம். வானொலி அடுப்பில் வச்சாச்சு. இது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு ஒரு டீஸ்பூனு, அரை கடுகு பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுடலாம். கருவேப்பிலை வச்சுருக்கோம், கருவேப்பிலையை போட்டுடலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். நாற்பது சின்ன வெங்காயம் தாளிக்கிறது கட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஏழு பல் பூண்டு கட் பண்ணி இடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கரைச்ச புளியை சேர்த்துக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்புறம் அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச விழுதை இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் வேக வச்சது அதை சேர்த்துடலாம். நம்ம இந்த சாம்பாருக்கு வந்து வ வரமிளகா மல்லி இதெல்லாம் வறுத்து போட்டிருக்கோம். அதனால் சாம்பார் பொடி எதுவும் போடல. இந்த மல்லித்தழை கட் பண்ணி இதுக்கு போட்டு விட்டுறலாம். மல்லித்தழை போட்டாச்சுப்பா. சாம்பார் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படின்றத சொல்லுங்கள். நன்றிப்பா.